தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹனுமன் சீதையை தேடிக்கொண்டு ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே வருகிறான் இலங்கையில். அங்கே விபீஷணன் இல்லத்தை பார்த்தாகிவிட்டது, கும்பகர்ணனை பார்த்தாகிவிட்டது, இனி இந்திரஜித்தையும் பார்த்து விட்டோம். இந்திரஜித்தனை பார்க்கும் பொழுது ஹனுமனுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. எப்பேற்பட்ட வீரனாக இவன் காட்சியளிக்கிறான், இவனோடு எப்படியும் ராம இலக்குமணர் நீண்ட நாள் போரிட வேண்டிய நிலை இருக்கும் என்பதாக உணர்கிறான். அத்துணை அளவுக்கு அவன் சிறப்பாக அங்கே தூங்கும் பொழுது கூட வீரம் பொலிய தூங்குகின்றான். இவனை துணைவனாக உடைய ராவணன் மூன்று உலகங்களையும் வென்றான் என்பதையெல்லாம் ஒரு பொருட்டாக நினைக்க முடியாது. ஏனென்றால் இவனுக்கு கட்டுப்படாத, இவனுடைய ஆட்சிக்கு வராத யாரும் இருக்க முடியாது என்று எண்ணக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்கிறான் இந்திரஜித்தன். அப்படி அவன் ஒவ்வொரு இடமாக பார்த்து கொண்டே வரும்பொழுது அக்கன், அதிகாயன், மண்டோதரி என்ற மற்றவர்களையும் பார்க்கிறான். மண்டோதரியை பார்க்கும் பொழுது இவனுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏனென்றால் மண்டோதரி அவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறார் படுத்திருக்கும் பொழுது. ஆனால் இவள் சீதையோ என்று ஐயப்படும் அளவுக்கு அவளுடைய அழகும் சிறப்பும் தெரிகிறது. அப்பொழுது எப்படி சீதையிடமிருந்து இவளை வித்தியாசப்படுத்தி தெரிந்து கொள்வது என்று ஐயுறுகின்றான். இவள் சாதாரணமாக பார்க்கும் பொழுது சீதையைப் போன்றே அழகுடையவளாக விளங்கினாலும் சில முக அறிகுறிகள் அவளை சீதையிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகின்றனவா. இலக்கணங்களும் சிலவே உள எனினும் எல்லை சென்று உருகில்ல அலக்கண் எய்துவது அணியது உண்டு என்று எடுத்து அறைகின்றது இவள் யாக்கை. இவளுடைய முகத்தோற்றத்திலே சில மாறுதல்களை காண்கின்றான் ஆனவன். மலர் கருங்குழல் சோர்ந்து வெறியி சில மாற்றங்கள் பறைகின்றாள். உலக்கம் இங்கு இவள் கணவனும் அழிவும் இவ்வியன் நகர்க்கு உளது என்று எண்ணுகின்றான்.
முதலிலே எடுத்த உடனே பார்ப்பதற்கே அவள் சீதையை போன்று காட்சியளித்தாலும் கூட அவளுடைய முகக்குறிகளில் சில மாறுபட்டு நல்ல உயர் தரமான பெண்களுக்கு இருக்கக்கூடிய அடையாளங்களிலிருந்து வேறுபட்டு இவள் காட்சியளிக்கிறாள். இவளுக்கும் இவளுடைய கணவனுக்கும் இந்த நகருக்கும் அழிவு நிச்சயமாக ஏற்படும் என்று அனுமனுடைய மனத்திலே ஏதோ ஒன்று உறுத்துகிறது. யாராக இருந்தாலும், ஏனென்றால் மண்டோதரி மயனுடைய பெண், தேவகுலத்து பெண். ஆனால் யாராக இருந்தாலும் விதி என்பது வந்து விட்டால் அது எவரையும் பிடித்து ஆட்டிவிடும் என்பதிலே எந்த விதமான ஐயத்திற்கும் இடமில்லை. எக்குரங்களில் யாவரே ஆயினும் இருவினை எல்லோர்க்கும் ஒக்கும், ஊழ்முறை அல்லது வலியது ஒன்று இல் என்று உணர்வுற்றான் ஹனுமன். அடுத்தாற்போல இது சீதை அல்ல என்று உணர்ந்து கொண்டு முதலில் பார்த்தபொழுது சீதையாக இருக்குமோ என்ன, இவள் ராவணனுடைய படுக்கையறை பக்கத்திலே படுத்திருக்கிறாளே என்று அச்சமுற்றாலும் கூட சில அறிகுறிகளை வைத்து இவள் சீதை அல்ல என்று தெளிந்த பின்னாலே அங்கிருந்து மேலும் தேட ஆரம்பிக்கின்றான். அப்படி தேடும் பொழுது ராவணனை பார்க்கிறான். அந்த 10 தலையோடும் 20 கரத்தோடும் அவனை கண்டவுடனே ஹனுமனுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. இவனை அப்படியே அமுக்கி கொன்று விட்டால் என்ன என்ற எண்ணம் வரும்பொழுது கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்து பின்வாங்குகிறான் அந்த எண்ணத்திலிருந்து. இவனை இப்படி நாம் படுக்கை அறையிலேயே கொன்று விட்டோம் என்றால் எம்பெருமான் ஸ்ரீராமனுடைய அவனுடைய தோள் வலிமையை எடுத்துச் சொல்வதற்கு எதுவும் இல்லாமல் போய்விடுமே என்று எண்ணுகிறான். அந்த மிகச்சிறந்த சீதையை எடுத்து கொண்டு வந்துவிட்ட அந்த ராவணனை, ராமனை அவனுடைய சிறப்புகளை தெரிய உலகத்தில் வாய்ப்பில்லாமல் போகுமானால் என்ன பயன் என்று அஞ்சுகிறான். முதலிலே கொன்றுவிடலாம் என்று எண்ணும் பொழுது தோள் ஆற்றல் என்னாகும், மேல் நிற்கும் சொல் என்னாகும், வாளாற்று கண்ணாலே வஞ்சித்தான் மணிமுடி என் தாள் ஆற்றலால் இடித்து தலை அனைத்தையும் தகர்த்து இன்று என் ஆள் ஆற்றல் காட்டியானேல் அடியேனாய் முடியேனே. நான் ராமனுடைய அடிமை என்று சொல்லிக்கொள்வதற்கு எந்த விதமான யோக்கியதையும் இல்லாமல் நான் போய்விடுவேனே என்று எண்ணுகின்றான் முதலில். பிறகு ஐயோ, எம்பெருமானுடைய ஆற்றல் வெளிப்படாமலே போய்விடுமே என்று வருத்தப்பட்டு இம்மாதிரியான எனக்கு வரக்கூடிய கோபம் என்றோடு முடியட்டும், ஏனென்றால் எம்பெருமானுடைய ஆற்றல் வெளிப்பட்டாக வேண்டும் தான். ராமன் வந்து ராவணனை கொன்று சிறை மீட்டால்தான், சீதையை சிறை மீட்டால்தான் ராமனுடைய சிறப்பானது உலகத்திற்கு தெரிய வரும். இற்றை போர் பெருஞ்சீற்றம் என்னோடும் முடிந்திடுக. கற்றை பூங்குழலாலே சிறை வைத்த கண்டகனை முற்றப்போர் முடித்தது ஒரு குரங்கு என்றால் முனைவீரன் கொற்றை போர் சிலை தொழிற்கு குறையுண்டாம் எனக் குறைந்தான். எம்பெருமானுடைய வில்லாற்றலை காட்டுவதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விட்டுமே, நானே இவனை அமுக்கி கொன்று விட்டேன் என்றால் அந்த பெருமானுடைய ஆற்றல் உலகுக்கு தெரியாமல் போய்விடுமே என்று தன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டான் என்று அழகாக கம்பன் குறிப்பிட்டான். ஆனால் இவ்வளவு தூரம் தேடியாகிவிட்டது, இன்னமும் சீதையை காண கிடைக்கவில்லையே. இனி நான் என்ன இனிமேல் மீண்டு சென்று ராமனிடம் நான் என்ன உரைப்பேன்? அங்கே ராமன் நான் சீதையை பார்த்து வருவேன் என்று காத்து கொண்டிருப்பான். ஆனால் என்னுடைய தலைவனாக விளங்கக்கூடிய என்னுடைய பெருமான் சுக்ரீவன் சீதையை எப்படியாவது அனுமன் தூக்கி வந்து விடுவான் என்று எண்ணுவான். இது அவனுடைய குலத்தினுடைய தன்மையை காட்டுகிறது. சீதையை என்னதான் செய்து விட்டான் இவன்? ஒரு வேளை தின்று இருப்பானோ, கொன்று இருப்பானோ, எனக்கு எதுவுமே புரியவில்லையே என்று ஏங்குகிறான். கொன்றானோ கற்பழியா குலமகளை, கொடுந்தொழிலால் தின்றானோ, எப்புறத்தே சிரித்தானோ சிறை ஒன்றாலும் உணர்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையே, இவன் கொன்றிருப்பானோ, முரடனாச்சே இவன். ராவணன் பயங்கரமான முரடனாயிட்டேன். தன் எண்ணம் நிறைவேறவில்லை, தன்னை அவள் விரும்பவில்லை என்று தெரிந்தால் உடனே அவனை சீதா பிராட்டியை கொன்றிருப்பானோ, என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லையே, என்னுடைய போராத காலம் என்று அனுமன் வருத்தப்படுகிறான். மேலும் எண்ணுகிறான், சீதையை நான் பார்த்து விட்டு வருவேன் என்று என்னுடைய இறைவன் ராமன் நினைப்பானோ? அல்லது என்னுடைய குலத்திற்கு தலைவனாக வழங்கக்கூடிய சுக்கிரீவன் இவளை தூக்கி கொண்டு வந்து விடுவான் என்று நினைத்திருப்பானோ? இனி எப்படி நான் ராமனை போய் சந்தித்து என்ன நடந்தது என்று எப்படி சொல்வது என்று வேதனிக்கிறான். கண்டு வரும் என்றிருக்கும் காகுத்தன் கவிக்குலக்கோன் கொண்டு வரும் என்றிருக்கும் யான் இழைத்த கோள் இதுவால் புண்டரீக நயனத்தான் பால் இனி நான் போவேனோ? விண்டவரோடு உடன் வீயாது யான் வாழா விழிவேனோ? ஏனென்றால் எனக்கு முன்னாலே சீதையை தேடுகின்ற பணியிலே வெற்றி கிடைக்கவில்லை என்ற காரணத்தினாலே என்னோட சக தோழர்கள் சில பேர் உயிரை விட்டார்களே, அது மாதிரி உயிரை விடாமல் நான் இருந்து கொண்டிருக்கிறேனே, வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, எப்படி நான் ராமன் முகத்திலே போய் விழிப்பேன் என்று வருத்தப்படுகிறான். அப்படி வேதனைகள் துடித்து கொண்டிருக்கும் பொழுது அவன் இருந்த அசோகவனத்திலே சீதை அமர்ந்து இருக்கின்ற ஒரு காட்சியினை அனுமன் காண்கின்றான். பார்த்தால் வேதனையின் மறு உருவமாக சீதா பிராட்டியானவள் அமர்ந்திருக்கிறாள். அவள் கண்களிலே தூக்கம் இல்லாத காரணத்தினாலே, தூக்கத்தை மறந்துவிட்ட காரணத்தினாலே மிகவும் சோர்வாக இருக்கிறாள். பிரகாசமான விளக்கு ஒன்று அதைவிட அதிக பிரகாசமான சூரிய ஒளியில் இருக்கிற காரணத்தினாலே அது மங்கலாக தெரிவது போல் இருக்கிறது. அதை போல என்னுடைய பிராட்டியானவள் இந்த அசோகவனத்திலே வந்து துயருகிற காரணத்தினாலே ஒளி இழந்து காணப்படுகிறாளோ. ஒரு அழகான மயில் எப்படி ஒரு புலிக்கூட்டத்தில் அகப்பட்டு கொண்டதைப் போல அவள் காட்சியளிக்கிறாளே. துயில் அற கண்கள் இமைத்தலும் முகிழ்த்தலும் துறந்தாள். வெயில் இடை தந்த விளக்கு என ஒளியிலா மெய்யாள். மயில் இயல் குயில் மழலையாள் மாநிலம் பேடை அயில் எயிற்று வெம் புலிக்குழாத்து அகப்பட்டது அன்னாள். ஒரு அழகான மயில் அல்லது அழகான ஒரு மான் ஒன்று வேட்டையாடி தின்னக்கூடிய புலியினுடைய கூட்டத்திலே அகப்பட்டு கொண்டதோ என்று எண்ணும்படியாக இருக்கிறாள். அவள் எப்படியெல்லாம் யோசித்திருப்பாள். ஐயோ, இது என்ன, இந்த விதி என்பது எவ்வளவு வலிமையாக இருக்கிறது. சூரிய குலத்தினுடைய பெருமையெல்லாம் அழிக்க வந்த ஒரு நிலையாக இருக்கிறது.
என்று எண்ணி இந்த பக்கம் வருவானா ராமன், அந்த பக்கம் வருவானா, எந்த திசையிலிருந்து வருவான் என்று எண்ணி எண்ணி பார்த்து பார்த்து ஏங்குகின்ற நிலையில் எல்லா விதமான திசையையும் பார்த்து கொண்டு வேதனைப்படுகிற ஒரு நிலையாக அங்கே சீதா பிராட்டி அமர்ந்திருக்கிற காட்சியினை பார்த்து வேதனைக்கிறான் அனுமன். அரிது போகவோ விதிவழி கடக்க என்று அஞ்சி பருதிவானவன் குலத்தையும் பழியையும் பாரா சுருதி நாயகன் வரும் வரும் என்பது ஓர் துணிவால் கருதி மாதிரம் அனைத்தையும் அளக்கின்ற கண்ணாள். அவள் நினைத்து பார்க்கிறாள், சீதை நினைத்து பார்க்கிறாள். ஐயோ, என்னுடைய பிரான் எம்பிரான், அவனை பார்ப்பதற்காக வருகின்ற விருந்தாளிகளுக்கு அவன் எப்படி அவன் உணவு சமைப்பான், எப்படி அவர்களை அருந்தும்படி செய்வான்? என்னுடைய வேதனைக்குத்தான் மருந்து என்பது உண்டோ என்று அவள் எண்ணுகிறாள். அருந்தும் நெல் அடகு ஆர் இட அருந்தும். ராமன் ஒன்றும் பஞ்சபட்ச பரமான்னங்களை சாப்பிட்டு அந்த காட்டில் இருக்கவில்லை. அவன் ஏதோ ஒரு இலையை அல்லது தழையை கொழையை சமைத்தேன் அவன் சாப்பிடுகிற அந்த சாப்பாட்டை மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக என்று எண்ணும் பொழுது அதை யார் பரிமாறுவார்கள்? ராமனை பார்ப்பதற்காக பல்வேறு விதமான ரிஷிகள் முனிவர்கள் வந்து பார்க்கலாம். ஆனால் அப்படி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு உணவு அருந்த அல்லது ஊட்டிவிட அல்லது பரிமாறுவதற்கு என்று யார் இருப்பார்கள் என்று வேதனைக்கிறாள். அருந்தும் நெல் அழகு ஆர் இட அருந்தும். அவன் சாப்பிட்றதே இலையும் தழையும் குழையும், அதை அவருக்கு யார் சமைத்து போடுவார்கள்? அதோடு மட்டுமல்லாமல் ராமனை பார்க்க வருகின்ற விருந்தினர்களுக்கு அவன் எப்படி உணவளிப்பான்? விருந்து கண்டபோது என் உரமோ என் உருமோ என்று விம்மும். ராமன் எப்படி துடித்து போவான்? இந்த என்னை பற்றி இருக்கக்கூடிய இந்த நோய்க்குத்தான் ஏதாவது விடிவு காலம் உண்டா? மருந்தும் உண்டு கொள்ளும் யான் கொண்ட நோய்க்கு என்று மயங்கும் இருந்த மாநிலம் செல்லரித்து எழவும் ஆண்டு எழாதாளும். இவள் அப்படியே யோசித்து கொண்டே உட்கார்ந்திருக்கிற காரணத்தினால் இவளை சுற்றி புற்று கட்டி அப்படியே அவளை அரித்து தின்று கொண்டு இருக்கிறதோ என்று எண்ணம் ஏற்படுகிறது ஹனுமனுக்கு. இந்த வேதனையான ஒரு காட்சியை பார்த்துவிட்டு மனம் மிகவும் துடித்து போகிறான் ஹனுமன். அவள் நினைத்து பார்க்கிறாள், எப்படியெல்லாம் இருக்க வேண்டிய ராமன் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறான், எப்பேற்பட்ட தன்மையுடையவனாக ராமன் வாழ்ந்திருக்கிறான் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கிறாள் என்கின்ற அளவிலே இனி சீதையினுடைய எண்ணங்கள் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம் என்று எண்ணுகின்றேன்.